Praise the Lord. இந்த கால வேளையில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். 72ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம். சங்கீதம் 72:12. கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் சொல்கிறாரு, கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்றவனையும் அவர் விடுவிப்பார். இன்றைக்கு இந்த கால வேளையில் எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை அங்கலாய்ப்போட கூட காணப்படலாம். உங்களுடைய தேவைகளுக்காக, உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியங்களுக்காக நீங்கள் எத்தனையோ பேரை அணுகி இருக்கலாம், எத்தனையோ பேரிடத்துல உதவி கேட்டிருக்கலாம், எத்தனையோ பேரிடத்துல எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கலாம், எத்தனையோ பேரை பார்த்து சத்தமாய் கூப்பிட்டுருக்கலாம். யாருமே கண்டுகொள்ளாமல் தங்களுடைய காதை அடைத்து நீங்கள் துக்கத்தோடு, ஏமாற்றத்தோடு, வெறுமையோடு ஏன் இந்த பூமியில் வாழ வேண்டும், இருந்தால் 4 பேரும் நல்லா இருக்கணும், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, நான் ஏழையே பிறந்தது யார் செய்த தவறு, நான் என்னுடைய ஏழ்மையின் காரணம் என்ன, ஏழ்மையாக இருக்கிறதுனால யாரும் கண்டுகொள்ளவே இல்லை என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை துக்கத்தோடு கூட காணப்படலாம், துக்கத்தோடு அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, உதவியற்றவனுக்கு அவர் உதவி செய்கிறார், கூப்பிடுகிறதான ஏழையை ஆண்டவர் காப்பாற்றுகிறார் என்று இந்த சங்கீதத்தில் நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் ஒருவேளை ஏழையாக எளியவளாக இருக்கலாம், உதவியற்றவளாக, கைவிடப்பட்டவளாக, தனித்து விடப்பட்டவளாக, ஏக்கத்தோடு எதிர்பார்ப்போடு கூட காணப்படலாம். நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவீர்களானா அவர் உங்களை விடுவிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். என்ன வாசிக்கிறோம், அவர் நோக்கி கூப்பிடுகிறவர்களை அவர் விடுவிக்கிற தேவன். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்றவனையும் அவர் விடுதலையாக்குறாராம். கூப்பிடுகிற எளியவனை ஆண்டவர் விடுவிக்கிற தேவன். நீங்கள் இன்றைக்கு இதுவரைக்கும் யார் யாரையும் நோக்கி கூப்பிட்டுருக்கலாம், யார் யார் இடத்துல உங்களுடைய சத்தத்தை உயர்த்தி இருக்கலாம், யார் இடத்துல கெஞ்சி நின்று இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் நோக்கி, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் விதமான ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த குறிப்பிட்ட காரியத்தில் எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று ஆண்டவர் நோக்கி கூப்பிடுவீர்கள்னா உங்களை நிச்சயமாகவே விடுதலை கிடைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. நாம் எரேமியால வாசிக்கிறோம், எரேமியா தீர்க்கதரிசி ஒரு நாளில் ஒரு துறவிலே போடப்பட்டார். அவருக்காக பரிந்து பேச யாருமே இல்லை, அவருக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. ராஜாவே சொல்லி ராஜாவை ஒரு சாராடத்தில் ஒப்படைச்சிட்டாரு. அந்த எரேமியா உங்கள் கையில் இருக்கிறான், உங்கள் விருப்பப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த எரேமியாவை தண்ணீர் இல்லாத ஒரு உலையிலே ஒரு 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 குழியிலே போட்டு விட்டார்கள். அந்த உலையிலே அமர்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு எத்தியோப்பியன் ஒருவன் ராஜாவிடத்தில் போய், ராஜாவே அந்த எரேமியாவை அந்த துறவில் போட்டு விட்டார்கள், அவன் அங்கே சாப்பாடு இல்லாமல் செத்து போவானே, அந்த துறவில் அமர்ந்து போகிறானே, அவனுக்காக அவனை தூக்கி விட்டால் நல்லா இருக்குமே சொல்லி எத்தியோப்பியன் யூத ராஜாவிடத்தில் போய் மன்றாடுகிறான். ராஜா சொல்லுகிற, நீ சிலரை கூட்டிகிட்டு போய் அவனை சீக்கிரமாக சாகு முன்னாடி தூக்கி எடுன்னு சொல்லி. பிரியமானவர்களே, அந்த எரேமியா ஒரு தீர்க்கதரிசி. அந்த எரேமியாவுடைய அவருடைய பேக்ரவுண்டை நீங்கள் பார்ப்பீங்களான்னா, அவன் ஒரு பிரதான ஆசானுடைய மகன். அவன் ஒரு பெரிய மனிதன், ராஜாக்களை அபிஷேகம் பண்ணக்கூடியதான ஒரு பிரதான ஆசானுடைய மகன். ஆனால் அவனை கர்த்தர் அவன் தாயின் கர்ப்பத்திருக்கும் போதே தீர்க்கதரிசியாக தெரிந்து கொண்டார். அவன் தீர்க்கதரிசியாக வந்தான். இப்போது அவனுக்காக பரிந்து பேசவோ அவனுக்காக விசாரிக்கவோ அவனுடைய காரியங்களை ஏற்றுக்கொள்ளவோ யாருமே இல்லை. ராஜாவினால கூட கைவிடப்படுகிறான். ராஜா ஒரு சாராடத்தில் அவரை ஒப்படைத்து விடுகிறார். அந்த ஜனங்கள், அந்த ஈவு இரக்கமற்ற ஜனங்கள் அவன் ஒரு குழியிலே போட்டு விடுகிறார்கள். என்ன காரணம்? அவன் உண்மையை சொன்னான். ஆண்டவர் சொன்ன ஆண்டவருடைய வார்த்தையை உண்மையை சொன்னபடினாலே அவனை குழியில் தூக்கி போட்டு விட்டார்கள். உலையிலே அமர்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் அவனுக்காக ஒரு எத்தியோப்பியனை தேவன் ஏற்படுத்தினார். அந்த எத்தியோப்பியர் ராஜாவோட பரிந்து பேசி அந்த எத்தியோப்பியன் வந்து சில மனிதர்களோட கூட அவனை தூக்கி விட்டான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கூட ஒருவேளை உதவியற்றவர்களாக, அனாதையாக, திக்கற்றவர்களாக காணப்படலாம். உங்களுக்காக ஒரு எத்தியோப்பியனை ஆண்டவர் எழுப்புவார். உங்களுக்காக ஏதோ ஒரு மனிதனை, எத்தியோப்பியன் தன் நிறத்தையும் சிவிங்கி தன் புள்ளிகளை மாற்றக்கூடுமா என்று வாசிக்கிறோம். எத்தியோப்பியன் அவன் அந்நிய தேசத்தான், அவன் அந்நிய இனத்தான், அந்நிய கலாச்சாரத்தை உடையவன். அவனை இந்த எரேமியாவுக்காக ஆண்டவர் எழுப்பி விட்டார். அவனை போய் ராஜாவிடத்தில் பரிந்து பேசினான். ராஜாவிடத்தில் அவனுக்காக கெஞ்சினான். ராஜாவோடு அவனை விடுதலையாக்கும்படியாக, தூக்கி விடும்படியாக அந்த எத்தியோப்பியனுடன் சொன்னார். ஒருவேளை அந்த ராஜா எரேமியாவை யாருடைய கையில் ஒப்படைத்தாரோ அந்த மனிதனிடத்தை கூட சொல்லியிருக்கலாம், நீங்கள் செய்த தவறு, அவனை சீக்கிரமாக தூக்கி விடுங்கன்னு சொல்லி. காரணம், ராஜாவோட வார்த்தை எங்கே உண்டு அங்கே அதிகாரம் உண்டு என்று வாசிக்கிறோம். அந்த மனிதர்கள் ஈவு இரக்கமற்றவர்களாக குளிர் தூக்கி போட்டு விட்டார்கள். ஆனால் எத்தியோப்பியனை அந்த ராஜா அனுப்பி அவனை விடுதலையாக்கினார் என்று வேதத்தினூடாக நான் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நான் கர்த்தர் நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் எனக்கு செவி கொடுத்தார் என்று தாவீது சொல்கிறார். நீங்கள் ஆண்டவர் நோக்கி கூப்பிடும் போது ஆண்டவர் உங்களை விடுதலையாக்க வல்லவராய் காணப்படுகிறார். நீ எளியவளாக இருக்கிறோம் என்று எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி கவலைப்பட வேண்டாம். உங்களுக்காக பரிந்து பேச, உங்களுக்கு துணை இருக்க, உங்களை உதவி செய்ய ஆண்டவராய் இயேசு இன்றைக்கும் உங்களோட கூட இருக்கிறார். நீங்கள் கூப்பிட்டா அவர் நிச்சயமாகவே பதில் செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். உதவியற்றவனுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று நான் வேதத்தில் வாசிக்கிறோம். ஒருவேளை உங்களுக்கு உதவியற்ற நிலைமையில, ஒரு திக்கற்ற நிலைமையில, உதவி இல்லாதவர்களாக, சகாயம் இல்லாதவர்களாக, எனக்கு யார் இருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை அங்கலாய்ப்போட கூட காணப்படலாம். உங்களுக்கு உதவி செய்ய ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, நம்ம வேதத்தில் தெரிந்தவதான ஒரு சம்பவம் யோவான் 5ஆம் அதிகாரத்தில் இயேசு அந்த ஆட்டு வாசல் பக்கமாக வருகிறாரு. அங்கே ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளத்தில் ஒரு மனிதன் வியாதிப்பட்டவனாய் காணப்படுகிறான். 38 வருடமாக அவன் அங்கே படுத்திருக்கிறான். அந்த ஆட்டு வாசலுக்கு அந்த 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 குளத்தங்கரையில் அவன் படுத்திருக்கிறான். பெதஸ்தா குளக்கரையில் 38 வருஷமாக படுத்திருக்கிறான். அவனிடத்துல ஆண்டவராய் இயேசு விசாரித்த போது அவன் சொல்லக்கூடியதான பதில், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, எனக்கு உதவி செய்ய ஆட்கள் இருந்தால் நான் என்றைக்கோ சுகமாக இருப்பேன், எனக்கு உதவி செய்ய ஆட்கள் இருந்தால் என்றைக்கோ நான் வீட்டுக்கு போயிருப்பேன், எனக்கு உதவி செய்ய ஆட்கள் இருந்தால் என்றைக்கோ நான் மற்றவர்களைப் போல நடமாடி இருப்பேன், மற்றவர்களைப் போல வாழ்ந்திருப்பேன். ஆனால் 38 வருஷமாக எங்கே இருக்கிறேன், என்னை யாருமே இல்லை. அவனுடைய கூற்று என்ன தெரியுமா? குளம் கலக்கப்படும் போது என்னை தூக்கி கொண்டு போகிற ஆள் இல்லை, என்னை உதவி செய்ய ஆள் இல்லை, என்னை தாங்க யாருமே இல்லை, எனக்கு நன்மை செய்ய யாருமே இல்லை, நான் திக்கற்றவளாய் காணப்படுகிறேன், ஒரு தள்ளப்பட்ட நிலைமையில காணப்படுகிறேன், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லைன்னு சொல்லி அவன் அங்கலாய்க்கிறான். பிரியமானவர்கள், இதே போல நீங்களும் ஒருவேளை சொல்லலாம், எனக்கு சொந்த பந்தங்கள் இருக்கிறார்கள், உறவுகள் இருக்கிறார்கள், இந்த கஷ்ட நேரத்தில் கொஞ்சம் தூக்கி விடுவார்களானா, கொஞ்சம் தாங்குவார்களானா, கொஞ்சம் உதவி செய்வார்களானா மற்றவர்களைப் போல நான் நன்றாக இருப்பேனே, இன்றைக்கு இவ்விதமான மோசமான சூழலில் தள்ளப்பட்டிருக்கிறேனே, எனக்காக பரிந்து பேச யார் இருக்கிறது, எனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறது, எனக்காக கொஞ்சம் உதவி செய்ய யார் இருக்கிறது, என்னை தாங்கிவிட யார் இருக்கிறது என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் அங்கலாய்ப்போட கூட காணப்படலாம், துக்கத்தோட கூட காணப்படலாம். உங்களுக்காக ஆண்டவராய் இயேசு அவர் இறங்கி வருகிறார். பிரியமானவர்களே, அவர் இயேசு வந்து அவனை குணமாக்கினார். இயேசு வந்து அவனை தூக்கிவிட்டு அவனை பார்த்து சொல்கிற, நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. இதுவரைக்கும் நீ உதவி இல்லாதவனாய் காணப்படலாம், இன்றைக்கு நான் உதவி செய்ய வந்திருக்கிறேன், என்னுடைய வார்த்தையினாலே குணம் உண்டாகும், என்னுடைய வார்த்தையினாலே சுகம் உண்டாகும், நீ எழும்பி உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு சொன்ன. பாருங்க, அத்தனை வருடமாக வியாதியை படுத்திருந்தவனுக்கு வார்த்தையினாலே ஆண்டவர் உதவி செய்து அவனை விடுவிக்க வல்லவராய் காணப்பட்டார். நாம் மத்தேயு 8ஆம் அதிகாரம் வாசிக்கும் போது 100க்கு அதிபதி ஒருவன் தன்னுடைய வேலைக்காரனுக்கு சுகமாக்கும்படியாக பரிந்து பேசுகிறார். இயேசு சொல்கிறார், நான் வந்து அவனை குணமாக்குவேன். பிரியமானவர்களே, நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில் இயேசு வந்து உங்களுடைய அருகில் வந்து உங்களுடைய துக்கத்தை மாற்றி, உங்களுடைய வேதனையை மாற்றி, உங்களுடைய கஷ்டத்தை மாற்றி உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் காணப்படுகிறார். அவர் வந்து உங்களுக்கு உதவி செய்கிறவர், அவர் வந்து உங்களை தூக்கி விடுகிறவர், அவர் வந்து உங்களை தாங்குகிற தேவனாய் காணப்படுகிறார். உங்களுக்கு என்ன உதவி தேவையோ அவர் வந்து உங்களை விடுவிக்கிற தேவன், அவர் வந்து உங்களை விடுதலையாக்குற தேவனாய் காணப்படுகிறார். அவர் வருகிற தேவன், கூப்பிடுகிற எவனுக்கும் அவர் பக்கத்தில் இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். 445ஆம் சங்கீதம் வாசிக்கும் போது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாய் இருந்து உதவி செய்கிறார் என்று வேதத்தில் படிக்கிறோம். ஆகையினாலே நீங்கள் இருக்கிற இடத்துல எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவரே எனக்கு உதவி செய்வீராக, நான் உதவியற்றவனாய் காணப்படுகிறேன், என்னை கொஞ்சம் தாங்கிவிட யாராவது இருப்பார்களா, நல்லா இருக்குமே, யாருமே இல்லை, நான் திக்கற்றவனானேன், உதவியற்றவனானேன், எல்லாரும் என்னை தள்ளிவிட்டார்கள், செத்தவனை போல முழுவதுமாய் மறக்கப்பட்டு போனேன், ஆண்டவர் நீங்க என்ன உதவி செய்வீராக என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து நீங்கள் கூப்பிடுவீங்களா? நீங்கள் எந்த சூழ்நிலையில் எங்கே இருந்தாலும் உங்களை விடுதலையாக்க வல்லவராய் காணப்படுகிறார். உங்களை விடுவித்து உங்களை பெரியவர்களாய் மாற்ற அவர் வல்லவராய் காணப்படுகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், அன்னாள் என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி விதமாக ஒரு பாட்டு பாடுகிறார்கள். அவர் சிறியவனை புழுதில் எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி ராஜாக்களோடு பிரபுக்களோடு உட்கார வைக்கிற தேவன் என்று உங்களை கூட ஆண்டவர் தூக்கி எடுத்து மேன்மைப்படுத்த ஆஸ்வதிக்க எல்லாரையும் பார்க்கலும் மேன்மை உள்ளவர்களாய் மாற்ற அவர் வல்லமை உள்ளவராய் காணப்படுகிறார். அவர் நோக்கி ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையில ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரையா கூப்பிடுகிற ஆண்டவரை கர்த்தா எளிமையானவனையும் ஆண்டவரை கர்த்தாவே திக்கற்றவனை விடுதலையாக்க வல்லவர் என்று கர்த்தாவே சங்கீதக்காரன் சொல்கிறார். இயேசப்பா, அந்த காலை வேளை இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் திக்கற்றவளாய் காணப்படலாம். ஆண்டவரை கர்த்தா கூப்பிட்டு பதில் கொடுக்க யாரும் இல்லாதவளாய் காணப்படலாம். ஆண்டவர் எல்லாரும் ஒதுக்கப்பட்டவளாய் காணப்படலாம். எல்லாரும் ஆண்டவர் சிறுமைப்படுத்தப்பட்டவளாய் காணப்படலாம். எல்லாரும் இவளை விட்டு ஓடி போயிருக்கலாம். ஆண்டவர் தனித்து விடப்பட்ட நிலைமையில எனக்கு யார் இருக்கிறது என்று அங்கலாய்ப்போட கூட ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து ஆண்டவர் விடுதலையாக்கணும் என்று ஜெபிக்கிறோப்பா. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த வார்த்தையை கேட்டு பெருமூச்சோடு எதிர்பார்ப்போடு ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கர்த்தா அங்கலாய்க்கிறதா நம்முடைய பிள்ளையுடைய அங்கலாய்ப்புகளை அறிந்து தேவன் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அப்போ அவருடைய கரங்களை அர்ப்பணிக்கிறேன் சுமனி பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் உம்மை ஆசீர்வதிப்பாராக.